இந்த காயை நல்லா துருவிட்டு இது கூட சில விஷயங்களெல்லாம் சேர்த்து மாவு சேர்த்து பிசையும் போது சப்பாத்தி ரொம்ப சாஃப்டாக வரும், ரொம்ப அருமையாக இருக்கும், சுவையுமே ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த சப்பாத்திக்கு நான் மாவு பிசையும் போது ஒரு துளி கூட தண்ணி சேர்க்கவே இல்லை, சுத்தமாக தண்ணியே சேர்க்கலை. அந்த காயினுடைய தண்ணி, அதனுடைய ஜூஸ் நிறைய வரும், அதுக்கு அளவாக மாவு சேர்த்து சேர்த்து பிசைஞ்சு தான் நம்ம இந்த சப்பாத்தி செஞ்சுருக்கோம். அப்படிங்கும்போது இந்த காயினுடைய சுவை இந்த சப்பாத்திக்கு டாமினேட்டிங்காக இருக்கும். ரொம்ப நேரத்துக்கு ரொம்ப சாஃப்டாகவே இருக்கும். நீங்கள் ஸ்கூலுக்கோ ஆஃபீஸ்க்கோ எடுத்துகிட்டு போனாலுமே நல்லா சாஃப்டாக இருக்கும். வெறுமை இதை மட்டும் சாப்பிட்டாலுமே அட்டகாசமாக இருக்கும். ஸ்டஃபிங் ரெடி பண்ணி ஸ்டஃப் பண்ணி ரோல் பண்ணி அந்த மாதிரி எஃபர்ட் எதுவுமே இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். இந்த காய் சேரும்போது இந்த சப்பாத்தியும் சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி தண்ணியே சேர்க்காம சப்பாத்தி எப்படி செய்யணும் அப்படிங்கிற வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கேன். அதோட லிங்கை டேக் பண்ணி விடுற பார்த்துக்கோங்க. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஏற்கனவே போட்ட வீடியோவையும் பார்த்துக்கோங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாம் செய்ய போகிற சப்பாத்திக்கு நான் முள்ளங்கி எடுத்திருக்கேன். கால் கிலோ முள்ளங்கி, நல்ல ஃபார்ம் ஃப்ரெஷ்ஷு முள்ளங்கி, வெள்ளை முள்ளங்கியாக இருந்ததுன்னா ரொம்பவே நல்லது. இந்த முள்ளங்கியினுடைய தோலை சீவிட்டு நம்ம இதை துருவி எடுத்துக்க போகிறோம். முள்ளங்கி ஃப்ரெஷ்ஷாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு சப்பாத்தி ரொம்பவே சாஃப்டாக வரும். துருவும் போதும் நல்லா ஜூஸியாக வரும். அதில் நிறைய தண்ணி வரும்போது உங்களுக்கு சப்பாத்தி வந்து நல்ல சுவையாக இருக்கும். அந்த காயினுடைய சுவையிலேயே இருக்கும். ஆனால் காய் சேர்த்ததே சுத்தமாக தெரியாது. நீங்கள் முள்ளங்கி சேர்த்து தான் சப்பாத்தி பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத கண்டே பிடிக்க முடியாது. இப்போ நான் தோல் சீவிட்டேன். தோல் சீவிட்டு இந்த மாதிரி ஸ்க்ராப்பர் எடுத்துக்கோங்க. ஸ்க்ராப்பர் எடுத்து இதை அப்படியே நல்லா ஃபைன் ஸ்க்ராப்பர், அதில் ரெண்டு இருக்கும், கொஞ்சம் பெருசு கொஞ்சம் சின்னது இருக்கும். நான் சின்னதில் தான் துருவிக்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சுத்தமாக நீங்கள் சப்பாத்தியில் இதை துருவி சேர்த்துருக்கீங்கிறத கண்டே பிடிக்க முடியாதுங்க. அதுதான் பெரிய ஆச்சரியம். கலருமே வந்து உங்களுக்கு ஒயிட்டாக இருக்கிறதுனால கலரும் மாறாது. சூப்பராக இருக்கும் இந்த சப்பாத்தி. கண்டிப்பாக முள்ளங்கி நிறைய கிடைக்கும்போது வீட்டில் இருக்கும்போது செஞ்சு பாருங்கள். இதை தோல் சீவிட்டு நல்லா ஃபைனாக இந்த மாதிரி தேங்காய் துருவல் மாதிரி துருவிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி துருவிக்கோங்க. இப்படி துருவி எடுத்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஜூஸியாக இருக்கும். நான் கால் கிலோ முள்ளங்கி எடுத்து தோல் சீவிட்டு எல்லாத்தையுமே இந்த மாதிரி துருவி எடுத்துக்கிறேன். துருவி எடுத்துகிட்டு நீங்கள் சப்பாத்தி மாவு பிசைகிற பவுல் எடுத்துக்கோங்க. ஒரு அகலமான ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. நான் இப்போது மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். அதில் நம்ம துருவின முள்ளங்கியை சேர்த்துக்கோங்க. துருவு துருவுனதே பாருங்களேன், எப்படி தண்ணி அதில் நிறைய ஜூஸ் இருக்குது. இதில் நீங்கள் என்ன வந்து சில விஷயங்களெல்லாம் சேர்த்து பிசையும் போது நல்லா கசக்கி பிசைஞ்சிங்க அப்படின்னா தண்ணி நிறைய வரும். அந்த தண்ணி பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு அரை கிலோ மாவு சேர்க்கலாம், அந்த அளவுக்கு வரும். இப்போ நான் இதில் கொஞ்சம் சீரகத்தை கசக்கிட்டு சேர்த்துக்கிறேன். சீரகம் அல்லது ஓமம் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இது மனம் ரொம்பவே நல்லாயிருக்கும், வாய்வுக்கும் நல்லது. முள்ளங்கி வாய்வு அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த சீரகம் ஓமம் அந்த வாய்வை எடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்துகிட்டு நல்லா கசக்கி சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க.
அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி, காரத்துக்கு தகுந்த மாதிரி தே சேர்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சோண்டு சுவைக்கு தகுந்த மாதிரி உப்பையும் சேர்த்துக்கோங்க. ஒரு முக்கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. வேணும்னா சர்க்கரை கூட ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சுகர் நான் இப்போ சுகர் சேர்க்கலை, சால்ட்டு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம சேர்த்த பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்து அந்த முள்ளங்கி துருவலை நல்லா கசக்கின மாதிரி பெசரி விட்டுக்கோங்க. நீங்கள் பெசர பெசர அதிலிருந்து நீர் சத்து நிறைய கிடைக்கும். அதில் இருக்க தண்ணி எல்லாமே நல்லா ஸ்குவீஸ் பண்ணிங்கன்னா நல்ல தண்ணி கிடைக்கும். அந்த தண்ணி எவ்வளவு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் ஒரு உலக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அந்த கோதுமை மாவை நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அந்த தண்ணி எவ்வளோ இருக்கோ அவ்வளோவுக்கு மாவு சேர்க்க போகிறோம். இப்போ கால் கிலோ முள்ளங்கி எடுத்திங்கன்னா அரை கிலோ மாவு கரெக்டாக இருக்கும். அந்த தண்ணிக்கு தகுந்த மாதிரி மாவு சேர்த்துக்கணும். நான் இப்போ எனக்கு அரை கிலோ மாவு கரெக்டாக இருக்குது. அந்த தண்ணி நிறைய இருந்தது. நீங்கள் தேவைப்பட்டால் கொஞ்சோண்டு மோர் கூட இதில் சேர்த்துக்கலாம். கெட்டியாக மோர் சேர்த்துக்கோங்க, சுவை நல்லாயிருக்கும், அதுக்காக சேர்த்துக்கலாம். தேவையில்லைன்னா மோர் சேர்க்க வேண்டாம், விட்டுருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மாவை சேர்த்து நிதானமாக கட்டிகள் எதுவுமே இல்லாமல் நல்லா சேர்ந்த மாதிரி பிசை பிசைஞ்சுக்கோங்க. அது பெசர பெசர அந்த காயில் இருக்க தண்ணி விட்டுட்டே வரும். உங்களுக்கு மாவினுடைய பக்குவம் என்னங்கிறது தெரியும். அதை நல்லா பிடிச்சி எடுத்து உருட்டினீங்கன்னா உருட்டை வரணும். அந்த அளவுக்கு பக்குவம் வந்துருச்சு அப்படின்னாவே உங்களுக்கு ஊறுனா ரொம்ப நல்லாயிருக்கும். ஊறினதுக்கு அப்புறமே கொஞ்சம் உங்களுக்கு பார்த்திங்கன்னா நீர்த்த மாதிரி இருக்கும். தேவைப்பட்டால் திரும்ப கொஞ்சம் மாவு ஜாஸ்தி தொட்டு தேய்ச்சிக்கலாம். இது நல்லா பெசஞ் பெசரிட்டு நல்லா பிசைஞ்சிருங்க. பிசைஞ்சு முடிச்சுட்டு கடைசியில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கும் சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அல்லது வெண்ணெய், உருக்கின வெண்ணெய் சேர்த்திங்கன்னாமே ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இப்போது ஆலிவ் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன், நல்லா ஒரு ஹீப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆலிவ் ஆயில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்துட்டு மூடி வச்சுருங்க. அப்படியே ஊறட்டும். ஒரு இருபது நிமிஷமாவது ஊற விட்டுருங்க. நல்லா ஊறிடும். நம்ம முள்ளங்கி சேர்த்ததே சுத்தமாக தெரியாது. நீங்கள் முள்ளங்கிக்கு பதிலாக கேரட் சேர்க்கலாம், பீட்ரூட்டு சேர்க்கலாம், பட்டாணியை அரைச்சிட்டு, பட்டாணியும் ஒரே ஒரு பச்சை மிளகாயும் அரைச்சிட்டு சேர்க்கலாம். இந்த பக்குவத்தில் எது சேர்த்து செஞ்சிங்கனாலுமே சப்பாத்தி சாஃப்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நான் சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வச்சு ஒரு இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. மாவு நல்லா ஊறிடுச்சு, சூப்பராக ஊறிடுச்சு. எடுத்து உருட்டும் போதே சூப்பராக வருது. கையில் அழகாக மூ நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. இந்த மாதிரி உருட்டி நீங்கள் மாவு தொட்டு தொட்டு தேய்ச்சிட்டு போட வேண்டியது தான். நான் உங்களுக்கு சப்பாத்தியும் போட்டு காமிக்கிறேன். நீங்கள் கேரட் சேர்த்திங்கன்னா ஆரஞ்சு கலரில் இருக்கும். பீட்ரூட் வந்து நல்ல ஒரு பீட்ரூட் கலர் சூப்பர் கலரில் இருக்கும். பட்டாணி, பச்சை மிளகா இதெல்லாம் அரைச்சி சேர்க்கும் போது க்ரீன் கலரில் இருக்கும். இந்த மாதிரி கலர் கலராகவும் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அதே சமயத்தில் காய் சேர்த்து சாப்பிட்ட ஒரு ஃபீலும் இருக்கும். சப்பாத்தியில் இந்த மாதிரி காய்கள் சேர்க்கும் போது சப்பாத்தியினுடைய சுவை அட்டகாசமாக இருக்கும். நார்மல் சப்பாத்தி இல்லை ஸ்டஃபிங் சப்பாத்தி போடுறத விட இந்த சப்பாத்தி செஞ்சு பாருங்கள், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இது தேய்க்கிறதுக்குமே உங்களுக்கு ஈஸியாக தான் வரும். நல்லா துருவின முள்ளங்கி அப்படிங்கிறதுனால தேய்க்கிறதுக்கு ஈஸியாக வரும். நல்லா தின்னாவே தேய்ச்சிருக்கேன் நான். பார்த்திங்கன்னா நல்லாவே தின்னாக தேய்ச்சிருக்கேன். பேன் நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறமா இதை போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. பேன் சூடானதுக்கப்புறம் தேய்ச்ச சப்பாத்தியை சேர்த்துட்டு கொஞ்சம் தீயை குறைச்சி வச்சுருங்க. இல்லைன்னா சீக்கிரமாக கருகிடும். உள்ளே இருக்க முள்ளங்கி வேகணும் இல்லையா, அதனால் மீடியம் ஃப்ளேமில் நல்லா நிதானமாக வேக வச்சு திருப்பி விட்டு எண்ணெய் சேர்த்து எடுத்துக்கோங்க. நீங்கள் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் சேர்த்து சுட்டிங்கன்னாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்கன்னா நீங்கள் நெய் சேர்த்து கூட இந்த சப்பாத்தி சுட்டு கொடுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். இது எல்லாருக்குமே பிடிச்ச டிஷ்ஷாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக லைக் கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ரோஸ்டடாக சுட்டுட்டு இதுக்கு தயிர் ரைத்தா வச்சு சாப்பிட்டாலுமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. தக்காளி சட்னி வச்சிங்கனாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். சிம்பிளாக ஒரு சைட் டிஷ்ஷை வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு சப்பாத்தி பண்ணுங்கள். இந்த சப்பாத்தி செய்கிறதுமே ரொம்ப ஈஸி தான். இதுக்கு நிறைய வேலையெல்லாம் கிடையாது. ஸ்டஃபிங்கெல்லாம் வச்சு தேய்க்கிறதுக்கெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்க வேண்டாம். ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய இந்த சப்பாத்திக்கு நான் இப்போது யோகர்ட் வச்சு தான் சர்வ் பண்ணியிருக்கேன். பட்டர், சாப்டு வெஜிடபிள்ஸ், அதாவது குக்கும்பர், டொமேட்டோ இதெல்லாம் சாப் பண்ணிவிட்டு அதில் தயிர் போட்டுட்டு தொட்டு சாப்பிட்டாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், சப்பாத்தி எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு. லைட்டாக மஞ்சள் பொடியும் மிளகாய் பொடியும் சேர்த்ததுனால அந்த கலருமே பார்க்குறதுக்கு பியூட்டிஃபுல்லாக இருக்குது. நீங்கள் அந்த கசூரி மேத்தி கிடச்சா அது கூட சேர்த்துக்கலாம், இன்னும் மணமாக இருக்கும். ஓமம் சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப சுவையாகவே இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். சுவையை ரசிக்கலாமாங்க.